மலேடி ரவுண்டு 255 கிலோ தூரத்தை 28 செகண்ட்ல పూర్తి ஏసుకొని மூணாவது నాలుగవ స్థానానికి సమానంగా రెండవ చురా మూడు సార్ रेडी कर जाला हो ना अहा कैसा हम गुरु आराम से बाड़ी तोड़ दे कि नाइस के

பாபக்கு போடு போடு கோல் அடிச்சான் ஆ ஆ நல்ல சண்டை கிச்சன் போய் கோல் அடிச்சியாவே ஜால விட்டு அடை குண்டு பண்ண பிராட் ஜாட் தரான் இன்சைட் 4 ரவுண்டு டீம்